Kolukattai kolukattai ஏன் வெகல, அடுப்பு எரியல நான் வெகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்ச. புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பால் சுரக்க நான் தின்ன. பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கையை விட்டா சும்மா இருப்பேனா? கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வெகல, அடுப்பு எரியல நான் வெகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்ச. புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பால் சுரக்க நான் தின்ன. பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கை விட்டா சும்மா இருப்பேனா? கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வெகல, அடுப்பு எரியல நான் வெகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்ச. புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பால் சுரக்க நான் தின்ன. பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கையை விட்டா சும்மா இருப்பேனா?